முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலறியாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளியுள்ள பானே. செந்தழல் புரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
முதல் நடு முடிவும் இல்லானே, பிரம்மா பெருமாள் உருத்திரன் என மூவரும் அறிய முடியாத உம்மை மற்ற எவரால் அறிய முடியும்? பரமேஸ்வரனே, உறவுகளை அணைத்துக் காக்கும் விரல்களை உடைய உமாதேவியோடு நீ உன் அடியார்களின் நெஞ்சத்தில் எழுந்தருளியிருக்கிறாய். செந்தழல் போன்ற உன் சோதி வடிவையும் திருப்பெருந்துறை கோயில் அந்தண உருவத்தையும் காட்டி என்னை ஆட்கொண்டு விட்ட ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயாக.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலறியாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளியுள்ள பானே. செந்தழல் புரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
முதல் நடு முடிவும் இல்லானே, பிரம்மா பெருமாள் உருத்திரன் என மூவரும் அறிய முடியாத உம்மை மற்ற எவரால் அறிய முடியும்? பரமேஸ்வரனே, உறவுகளை அணைத்துக் காக்கும் விரல்களை உடைய உமாதேவியோடு நீ உன் அடியார்களின் நெஞ்சத்தில் எழுந்தருளியிருக்கிறாய். செந்தழல் போன்ற உன் சோதி வடிவையும் திருப்பெருந்துறை கோயில் அந்தண உருவத்தையும் காட்டி என்னை ஆட்கொண்டு விட்ட ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயாக.
மாணிக்கவாசகர். இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், manikkavasakar, திருவாதவோரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள்: திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.